ஈசன் பெற்ற ஆசை மகளே, ஈடு இணையே இல்லா துணையே.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு அடி 6 அடி விநாயகர் சிலை. பார்க்க அற்புதமாக இருக்கக்கூடிய விநாயகர் தான். விநாயகர் சிலைகளோட ஒவ்வொரு டிசைன், ஒவ்வொரு மாடல், ஒவ்வொரு தரப்பில் இருக்குது. இப்போ நீங்கள் விநாயகர் சிலை இப்போ புக் பண்ணால் தான் அன்றைக்கி வரத்துக்கு உங்களுக்கு ரேட்டு கம்மியாக இருக்கும். இப்போவே வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ டிசைன்ஸ் இருக்குது. இன்னும் போக போக ஒரு டிசைன்ஸ் கூட இருக்காது. அதனால் முந்தி விநாயகனுக்கு முந்தி அடிச்சுட்டு நம்ம விநாயகர் வாங்கணும். விநாயகர் ஒவ்வொரு மாடலேஷனில் ஒவ்வொன்றும் இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அட்டகாசமான கலரில் இருக்குது. இதெல்லாம் புக்கிங் ஆகிடுச்சு. ஒவ்வொரு சிலையும் சூப்பர் சூப்பராக இருக்குது. மயில் மேலே இருக்கிற மாதிரி, லட்டு வச்சுருக்கிற மாதிரி, இந்த 3 அடி சிலை இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி புக்கிங் ஆகிடுச்சு. புக்கிங்கான சிலை தான் இவங்க வச்சுருக்கிறது. எல்லாமே சூப்பர் சூப்பர் சிலை. எல்லாமே கண்ணை பறிக்கிற மாதிரி வச்சுருக்காங்க.